ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கும்ப ராசிக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை எவ்வளவுதான் உங்களுக்கு பயம் காட்டினாலும் கொஞ்சம் கூட பயப்படாம, எவ்வளவு கடினமான காரியமா இருந்தாலும் எடுத்த காரியத்தை புத்தி சாதுரியத்தால எளிமையா செய்து முடிக்கூடியவங்க. அதே மாதிரி தும்பை பூ சிரிப்புக்கும் தூய்மையான மனசுக்கும் சொந்தக்காரங்க, உண்மையை உரைக்க பேசக்கூடியவங்க. இவ்வளவு எதுக்குங்க கும்பராசி நீங்க அடையாளப்படுத்தணும்னா, இந்த கலியுகத்திலையுமே அரிச்சந்திரர்களாக வாழக்கூடியவங்க தான். இதனால ஹரிச்சந்திரன் எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ அதே மாதிரிதான் கும்பமும் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கு. இவங்களால கெட்டதை வந்து நினைக்கவும் முடியாது, கெட்டதுக்கு துணை போக முடியாது. இதனால பல சிக்கல்ல மாட்டியிருப்பாங்க. பல நெருக்கடிகள் இப்பவும் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும். பல பேர் இவங்களுக்கு எதிரிகளாக வலம் வந்துட்டு இருப்பாங்க. கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டீங்க. அப்படியே ஏதோ ஒரு வகையில சமாளிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும். எதிரிகள் என்னதான் வந்து சூழ்ச்சி செஞ்சாலும் கும்பத்தை இது வரைக்கும் வீழ்த்த முடியாத காரணம், இவங்க உண்மையால கஷ்டப்பட்டாலும் அந்த உண்மை தான் இது வரைக்கும் இவங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. இப்படி தேவர்களுக்கு இணையான குணாதிசயங்களை கொண்ட கும்ப ராசிக்கு கஷ்டமோ நஷ்டமோ விடுங்க பார்த்துக்கலாம். இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ, ஆனா இனி நல்லதொரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்கலாம். அது தலைப்பு பார்த்துருப்பீங்க, பல நாள் உறவுங்கிறது இப்போ ஒன்று சேரப்போகுது. அதாவது கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் Apr-25 தேதியிலிருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் அது இதுதான் நடக்குங்கிற மாதிரி நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம பர்டிகுலரா இரட்டை ராஜயோகம் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுது. அது எப்போ, எதனால, அந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு முன்னேற்றமா இருக்க போகுதா, இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட காலத்திற்கா இல்லை வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையா இருக்குமா, இப்படி எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி கும்பம் அப்படின்னாவே சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. இதனால்தான் உண்மையை உரைக்க பேசுவீங்க, உண்மையை மட்டுமே பெருசா நினைப்பீங்க. இதனாலவே யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா சிவபெருமானுங்க. ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். இந்த குணாதிசயம் கும்பத்திற்கு இருக்குங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்றேன்னா, கும்பராசியை ஒதுக்கி வைக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இவங்க கொஞ்சம் உஷார் ஆனாங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பொழப்பு சிரிப்பா சிரிச்சிடும். அதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. இது வந்து கும்பத்திற்கே தெரியும். டேய், நான்லாம் உன்ன மாதிரி 1% நடக்க ஆரம்பிச்சுன்னா நீலாம் தாங்க மாட்டடா. பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரிதான். கும்பத்தை பார்த்தாவே கும்பிட்டுட்டு ஒதுங்கிக்குவாங்க. அப்புறம் குனியை வச்சு கும்மி அடிச்சிருவாங்க.
ஸோ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இரட்டை ராஜயோகம் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த பலன்களுடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுசா கிடைக்கணும்னா உங்களுடைய தெய்வமான சிவபெருமான இந்த நிமிஷம் நினைச்சுக்கோங்க. கற்றது போனால் என்ன, கையில் உள்ளது போனால் என்ன, பெற்றது போனால் என்ன, பெரியது போனால் என்ன, உற்றது போனால் என்ன, உரியது போனால் என்ன, நிற்கிறதே எந்த நெஞ்சில் நிலையான சிவமே சிவசிவா. கும்பம் வந்து எப்பவுமே சிவசிவான்னு இருங்க, எல்லாமே சுபமா முடியும். பெருசா போராடலாம் வேணாம். சிவபெருமானே நீயே பார்த்துக்கோ, அவ்வளவுதான். முயற்சி பண்ணுங்க, மத்ததை அவர் பார்த்துப்பார். சரிங்க. இப்போ வந்து அந்த இரட்டை ராஜயோகம் சொன்னேன் இல்லையா, அது பத்ர ராஜயோகம், மாளவிய ராஜயோகம். இந்த இரண்டு யுகமும் சர்வசாதாரணமா ஒரு சில வருடங்களை கழிச்சோ இல்லை வருஷம் வருஷம் வர மாதிரியோ கிடையாது. 100 வருடங்களுக்கு முன்னாடி தாங்க இரட்டை யோகமும் ஒரே வேளையில உருவாச்சு. அப்படி 100 வருடம் கழித்து இப்போ தற்போது இந்த இரட்டை ராஜயோகங்கிறது ஒரே வேளையில உருவாகி இருக்கிறது. கும்ப ராசிக்கு பணமழையை கொட்ட போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி நான் உங்களுக்கு வந்து ஒரு பலன் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும், அதாவது நவகிரகங்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை வந்து மாத்திக்கிட்டே இருக்கும். அப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும் போது சில நேரங்கள்ல ராஜயோகங்கள் உருவாகும். இது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவே சில சமயங்கள்ல ஒரே வேளையில ஒன்றுக்கு மேற்பட்ட யோகங்கள் உருவாகிறது மிகவும் சிறப்பானதுங்க. அந்த வகையில தான் வரக்கூடிய ஜூன் மாதத்துல இந்த இரண்டு ராஜயோகங்களும் உருவாக போகுது. இது எப்படின்னா, அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகம் உருவாக்குறாரு. அதே சமயம் புதன் பகவான் அவருடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகத்தை உருவாக்குறாரு. இப்படி இரண்டும் ஒரே வழியில உருவாகுவதனால உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை நிலை அமைய போகுது. குறிப்பா தொழில்ல, வேலையில, எந்த துறைகள் இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அதிர்ஷ்டம்னா சாதாரண அதிர்ஷ்டம் இல்லைங்க, பெரிய அதிர்ஷ்டத்துடைய நன்மைகளை பெற போறீங்க. தன்னம்பிக்கை மிக்கவன் கும்பராசி. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உடைய ஆளுமை திறனும் மேம்படுது, தன்னம்பிக்கை அப்படிங்கிறத வழக்கத்தை விட அதிகமா இருக்க போகுது. நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. அதே மாதிரி நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல, அதாவது பணியிடங்கள்ல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது. கும்பராசிக்காரங்க குடும்பம்னா ரொம்ப இஷ்டம். குடும்பத்தோட எதையுமே வந்து பகிர்ந்துக்க முடியாம சதா நேரமும் கஷ்டம் கஷ்டம், ஏதாவது பிரச்சனை சமாளிக்கணுன்ற வகையிலே சுத்திட்டு இருந்தீங்க இல்லையா? இனி அந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாதனால குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுடைய தேவைகளை பார்த்து சரி செஞ்சு கொடுத்துட்டு அவங்கள வந்து கூட்டிட்டு ஆன்மீக சுற்றுலா போறது, இல்லை அவங்க விருப்பப்பட்ட இடத்துக்கு கூட்டிட்டு போறது, அவங்க விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுக்கறது, இப்படி நிறைய சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்றது, நிறைய சுப நிகழ்ச்சிகள் பங்கேற்கிறது, இந்த மாதிரி உங்களுடைய நேரம் செலவிட போறீங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகளை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. அது எந்த வேலை வேணா இருக்கட்டும், சரிங்களா?
அதே மாதிரி உங்களுடைய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது சமூகத்துல உயரப்போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும், சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க, வணிகத்தை செய்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலை பார்க்குறீங்களா, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, பதவி உயர்வு கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி வேலையிலையும் சரி, நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை இப்போ ஈஸியாக செஞ்சு முடிச்சுப்பீங்க. அதே மாதிரி வணிகர்களுக்கு பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிதி ரீதியாக சிறப்பாக இருக்க போறீங்க. ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. வருமானத்துல உயர்வு ஏற்படுது. புதிய வருமான ஆதாரங்கள் இப்ப நீங்களே உருவாக்க போறீங்க. குறிப்பா தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெற போறீங்க. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வந்து படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ போறீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த அனைத்துமே அதிர்ஷ்டகரமா அமையும். அதுவும் வணிகர்கள், அதாவது தொழில் செய்யறவங்களாம் உங்களுடைய தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. மேலும் எதிர்காலத்தில் லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்ப கிடைக்கும். குறிப்பா சொன்னாக்க கும்பராசி சேர்ந்த எல்லாருமே இந்த நல்ல காலம் பிறக்கும் நல்ல காலம் பிறக்கும்னு எதிர்பார்த்தீங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு சிறந்த காலமாக தான் இது இருக்க போகுது. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமா பங்கேற்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தினால பிரகாசமா இருக்க போகுது. பணக்காரர் ஆகக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. புதுசா ஏதாவது கத்துக்கிட்டே இருக்கணுன்ற அந்த ஆர்வம் அதிகமாகுது. இது போலவே நிறைய நாட்களாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த எண்ணத்தை வந்து இப்போ செயல்படுத்துங்க, நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா கும்பராசி உங்களுடைய அதிபதி சனீஸ்வர பகவானை பொறுத்தவரைக்கும் தொழில்காரகன் இல்லையா? ஸோ தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி சொந்த பந்தங்களுடனான உறவு அப்படிங்கிறது மேம்படுது. ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றி கிடைக்கும். புதுசாக வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கிறது, இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து கொடுக்கும். அதே மாதிரி தாயுடனான உறவுமே வலுவா இருக்கு. வருமானத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்கறதுனால எல்லாருமே உங்ககிட்ட உதவி கேட்டு நிற்பாங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகள் கூட இப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு முயற்சி பண்ணுங்க, நல்ல செய்திகளை பெறக்கூடும். அரசாங்க வேலை நிச்சயம். அது பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலங்க நிறைய பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறதுனால உற்சாகமா வளம் வர போறீங்க. திடீர் நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. அலுவலகத்துல நல்ல பலன்களை பெற போறீங்க. செல்வம் பல மடங்கு பெறுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை பார்க்க போறீங்க. அதே மாதிரி தாங்க கும்பராசிகளுடைய பணம் எங்கேயாவது சிக்கி இருக்கு. ஏதாவது ஒரு வகையில தொழில போட்டீங்களோ இல்லை யார்கிட்ட கொடுத்தீங்களோ எப்படியாவது மாட்டிக்கிட்டு இருந்தா கூட அந்த சிக்கிய பணம் திரும்பவும் கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் வணிகத்தை விரிவாக்கம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. நிதி ரீதியா நல்ல முன்னேற்றம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? பணப்புழக்கம் நல்லா இருக்கணும், பொருளாதாரத்துல நல்லா வளர்ச்சிருக்கணும், காதல் உறவு சிறப்பா இருக்கணும், அதே மாதிரி சொந்த பந்தங்களுடைய உறவுமே சிறப்பா இருக்கணும், கணவன் மனைவி உறவு மேம்பாட்டு நிற்கணும், எல்லாத்துலயுமே மகிழ்ச்சி கிடைக்கணும். இது எல்லாத்துக்கும் அதிபதியானவர் தான் சுக்கிரன். அவர் ஒரு ராசியில உச்சத்துல இருந்தாலே சிறப்பு. ஆனா அவரால் ராஜயோகம் உருவாகுதுனாக்க எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை நிலை சுகபோகமாக மாறப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா உச்சபட்ச வாழ்க்கை கிடைக்க போகுது. அதே மாதிரி புதன், இவரெல்லாம் அது அதிர்ஷ்டமும் புத்தியும் சேர்ந்த எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்புன்னு புரியுதுங்களா? சுக்கிரன் அப்படின்னாவே பாசிட்டிவான கிரகம். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம். இந்த மாளவி யோகமும் இந்த பத்ர யோகமும் உங்களுடைய வாழ்க்கைய ஒரு யோககரமான நிலைக்கு கொண்டு போகுது. ஏன்னா சுக்கிர பகவான் யாரு? அதிர்ஷ்டக்காரகன். உங்க வாழ்க்கையில திருப்பு முனையை ஏற்படுத்துறாங்க இரண்டு பேரும் மாறி மாறி, நான் நல்லது பண்றேன், நீ நல்லது பண்றேன்னு ஒரு அரசியல்வாதிகளை வாக்கு கொடுக்குற மாதிரி வாக்கு கொடுக்கலீங்க, உங்களை வாழ வைக்கிறாங்க. அதே மாதிரி கும்ப ராசி சேர்ந்தவங்க இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சார்ந்தவர்களுக்குமே அதிர்ஷ்டம் தான். இது நெல்லுக்கு பாயறது புல்லுக்கும் பாயன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களை சார்ந்தவர்கள் உங்க மகனுக்கோ மகளுக்கோ குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ திட்டமிட்டபடி திருமண ஏற்பாடோ உயர்கல்வி படிப்போ வெளிநாட்டுக்கு அமைச்சு வைக்கலாம், இல்லை வந்து தொழில் அமைச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி எந்த எண்ணங்கள் இருந்தாலும் அது கைக்குடி வரும். அதே போலவே வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி முதலீடுகள் செய்வதற்கான யோகம் இருக்கு. முன்னாடிலாம் சேமிப்பு கரைஞ்சு போகுதேன்னு கவலைப்பட்ட நீங்க இப்ப மகிழ்ச்சியா செலவு செய்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணப்புழக்கம். சுக்கிர பகவானுடைய பரிவர்த்தனையில நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் திட்டங்களை இப்ப செயல்படுத்த சரியான காலம். மனசுல மகிழ்ச்சி பொங்கும். கணவன் மனைவி உறவு, காதல் உறவுலாம் இதுல இருந்த வீண் விவாதங்கள், மாறுபட்ட கருத்துக்கள் இது எல்லாமே மறைய போகுது. அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதாவது அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுதுன்னு சொல்லலாம். லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வாகனங்களை மாற்ற சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. நீ எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி பயணங்கள் எல்லாமே வெற்றிகரமா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி பார்க்க போறீங்க. அது போலவே காதல் உறவுல இருக்கீங்க அப்படின்னா கும்பராசிக்காரர்களுக்கு இல்லைம்மா இப்பதான் கொஞ்ச நாள் தான் தெரியும், ஒரு மாசம் ஒரு 2 மாசம் இந்த மாதிரி தெரியிற நிலையில கூட, அதாவது காதல் உறவு இருந்தீங்கன்னா, இல்லை ரொம்ப நாளா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு குடும்பத்தாரும் ஒத்துக்கலாமா அப்படின்னு சொல்றவங்க கூட அந்த காதல் உறவுங்கிறது இப்போ திருமண பந்தத்துக்கு நிச்சயிக்கப்படுது. திருமணம் கைக்கூடி வரும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைங்கிறது சும்மா கொஞ்ச காலம் இல்லை, இனி உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிலை மட்டுமே இருக்க போகுது. சொத்து சேர்க்க போறீங்க, பரிசுகள் உங்களை தேடி வரும், தொழில் நல்லா இருக்கும். இதுவே கலைத்துறையில இருக்கீங்க, விளையாட்டுத்துறையில இருக்கீங்கனாக்கா பெரிய வாய்ப்புகள் தேடி வரும்.
உங்களுடைய வருமானம்ங்கிறது பல மடங்கு உயரப்போகுது. உங்களுடைய பெயருக்கே புகழ் சேருவதற்கான நேரம். வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். வீடு வாகனத்தை மாற்ற திட்டம் போட்டுட்டு இருந்தீங்கன்னாக்கா அது நிறைவேறும். மாளவி யோகம் இந்த பத்ர யோகத்தினால திருமண வாய்ப்புகள் அமையுது. திருமணம் ஆனவர்களுடைய வாழ்க்கை நிலை சிறப்பா இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாதவனுக்கு வேலை அமையும். இதுவே சினிமா துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், உங்களுக்கான பாராட்டு அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பா இந்த நேரம் காலம்ங்கிறது உடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யறது மட்டும் இல்லாம எதிர்பார்க்காத நல்ல பலன்களையும் கொடுக்க போகுது. ஒட்டு மொத்தமா உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம வாழ்க்கையே செழிப்பா இருக்க போகுதுங்க. சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்கு. பரம்பரை சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. அதுவரை வாழ்க்கை துணையுடனான உறவு நல்லா இருக்கிறதுனால மனசுக்கு நிறைவு உண்டு. ரொம்ப நாளா கடினமா உழைச்சிக்கிட்டு இருக்கமா, அதற்கேற்ப பலன் இல்லை அப்படின்னா கூட சரிங்க, பல நாள் கடின உழைப்புக்கு இப்ப பலன் கிடைக்கும். அதை வந்து திறம்பட பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில எந்த உயரத்தை நீங்க அடையணும்னு நினைச்சீங்களோ அந்த உயரத்தை அடைய முடியும். அடுத்த உறவுகள்லேயே தந்தை உடனான உறவுமே இப்ப இனிமையா இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை பெற போறீங்க. இப்படி ஒட்டு மொத்தமா இத்தனை நாளா உங்களுக்கு எதெல்லாம் இடைஞ்சலா இருந்துச்சோ எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமா இருக்கிறப்போ எவ்வளவு சந்தோஷம். அது ஒரு மனுஷனுக்கு திருமண பந்தத்துக்கு எந்த அளவுக்கு சுக்கிர பகவான் சாதகமோ அதே மாதிரிதான் ஒரு மனுஷனுக்கு பேச்சுக்கும் சரி, படிப்புக்கும் சரி, வியாபாரத்துக்கும் சரி காரணகர்த்தா புதன். இந்த இரண்டு கிரகங்களும் சேருவதனால உங்களை யாருங்க அசைக்க முடியும்? உங்களை அசைக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அசந்து போவாங்க. அவ்வளவு சிறப்பா இருக்க போறீங்க. என்னடா வாழ்க்கை இது இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கேன்னு நினைச்ச நீங்க என்னடா திடீர்னு நம்ம வாழ்க்கையே அது நல்லா இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. அதிர்ஷ்டத்தின் ஆதரவினால எல்லாமே சிறப்பா மாறப்போகுது. மேலும் கும்பராசிக்கு உடைய உணர்ச்சிகளை யாருமே புரிஞ்சிக்காம இருந்த நிலையில உடைய உணர்வுகளை குறிப்பா உடைய வாழ்க்கை துணை புரிஞ்சு நடந்துப்பாங்க. நண்பர்கள் வந்துட்டு உங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பாங்க. இந்த சமுதாயத்துல உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்களே இல்லைன்னு நினைச்ச நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய பேர் உங்களை வந்து புரிஞ்சு நடந்துப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கைய அவங்களுக்கு ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு பின்பற்றிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கும்பராசிக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. நீங்க வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது. எல்லாரும் போலவ வந்தோம் போனோம் அப்படின்ற நிலையில ஒரு நாளும் நீங்க வாழ்ந்தது இல்லை. எல்லாருக்கும் வழிகாட்டியா தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதற்கு இன்னும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில தான் இந்த இரட்டை யோகம் உங்களுக்கு பலன் கொடுத்திருக்கு. குறிப்பா வந்து லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்லணும்னா ஒட்டு மொத்தமா இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலன்களை மட்டுமே கொடுக்க போகுது. எல்லா விதங்களையும் நன்மையில கிடைக்க வைக்குது. செல்வம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகரிக்க போகுது. வேலையில சரியான முடிவுகள் எடுப்பீங்க. அதிகமான பணத்தின் வருமானம் இருக்கும்.
வாழ்க்கையில இனி நேர்மறையான மாற்றங்களை மட்டுமே பார்க்க போறீங்க. வேலையிலும் சரி வணிகத்திலையும் சரி உயர்வு கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில மேம்பாடு. புதிய தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா அதுல வெற்றி கிடைக்கும். புதுசா பண ஆதாயங்கள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு புதிய வழிகள்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலையில பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரி வியாபாரிகள் அதிக லாபத்தை பார்ப்பீங்க. வணிகர்கள் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் உங்க வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். ஸோ 100க்கு 100% உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் பிரச்சனை இருந்துச்சோ அது எல்லாத்துலயுமே இருந்து முழுசா வெளிவர போறீங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுசா சந்தோஷத்துல நிரம்பி வழி போகுது. வாழ்த்துக்களுங்க. உங்களுடைய எண்ணம் போலதான் உங்க வாழ்க்கை இப்ப சிறப்பா மாற்றப்பட்டிருக்கு. அதாவது எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இத்தனை நாளா அட போப்பா நான் நல்லவன்ற அந்த சர்டிபிகேட்டை கழுத்துல மாட்டிட்டு என்ன பண்ண முடியும், நாங்க நல்லவங்க தான், அதனாலதான் இவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கெல்லாம் ஒரு நாள் சந்தோஷம் வராதுன்னு வாழ்ந்துட்டு இருந்த கும்பத்திற்கு திடீர்னு வந்துச்சு பாருடா திடுக்கிடும் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நல்லா இருக்க போறீங்க. உங்களால பல பேருடைய வாழ்க்கையில வெளிச்சம் பிரகாசிக்க போகுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து கும்பராசிகளுக்கு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம உண்மையா இருந்தா இன்னைக்கு இல்லைனாலும் 100 வருஷம் கழிச்சியாவது நமக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் வந்து நம்ம கதவை தட்டுங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அது இப்ப இருக்கிற கும்பராசிக்காரங்களாம் 6 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் அப்படிலாம் காத்துக்கிட்டு இருக்க வேணாம். இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த இரட்டை யோகங்களை பயன்படுத்தி அது தரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுக்கான பாதையை சீர் செஞ்சுக்கோங்க. சரிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டம் நிரந்தரமா இருக்கணும்னா இங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம். ஸ்ரீ குரு பகவானை வியாழக்கிழமைகள் தோறும் மஞ்ச கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. அது மாதிரி இரத்த தானம் செய்யுங்க. மேலும் தென்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரிங்க. எந்த ஒரு கடினமான வேலையுமே சர்வசாதாரணமா சாதிச்சு காட்டுவீங்க. சாதனையாளர்களாக வலம் வருவீங்க. இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதே உங்களுடைய உண்மைக்கும் உழைப்புக்கும் கடவுள் கொடுத்த வரம்ங்க.